பாவை நோன்பு இருக்கும் பெண்கள் சிவபெருமானிடம் வரம் வேண்டுவதாக அமைந்திருக்கிற இந்த ஒன்பதாவது திருவெம்பாவை பாடலோட அர்த்தத்தை ரேவதி சங்கரன் அம்மா சொல்றாங்க. வாங்க கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று margazhi madham ஒன்பதாம் நாள். அழகான பாடல் மணிவாசகர் மணிமணியாக அருளியுள்ள திருவெம்பாவையிலிருந்து ஒன்பதாவது பாடல். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எங்கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய்ப் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் எம்பாவாய் எம்பாவாய். அனாதியானவன் இறைவன். அதாவது அவனுக்கு ஆதி எது? அதுதான் முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே. ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னால என்ன இருந்தது? இந்த ஈசன் இருந்தான். பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனே. இன்னும் ஒரு லட்சம் வருஷம் கழிச்சு இந்த உலகம் இருந்து அப்ப என்ன இருக்கும்? ஈசன் இருப்பான், நாமெல்லாம் இருக்க மாட்டோம். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார் தாழ் பணிவோம். பாடுறது பெண்கள். இந்த பாடல்கள்ல பெண்கள்ங்கிற குறிப்பிடுறது என்ன தெரியுமா? இந்த ஜீவாத்மாக்கள். ஆண் பெண் ஈராக எல்லோருமே அவன் ஒருவனே பரம்பொருள், அவன் ஒருவன் தான் தலைவன் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுத்துன்னா நமக்குள்ள பேதமே தெரியாது. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா? உன் அடியார் தாழ் பணிவோம். இங்கதான் மாணிக்க வாசகர் இந்த காலத்துல பெண்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். ஒருத்தன் கார் வச்சிருக்கான், நல்ல வசதியா இருக்கான், ஐடில வேலை பார்க்கறான், அதல்ல, இறை நம்பிக்கை இருப்பவனாக இருக்க வேண்டும். உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், நாங்கள் உன் அடியார் தாழ் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம். அப்பேற்பட்ட ஒருவனை தான் நாங்கள் மணம் செய்து கொள்வோம்.
அன்னவரே எங்கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். தொழும்புனா வாயை திறக்காம சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுவோம். நாம் இருப்போமா? இந்த காலத்து பெண்கள் இருப்பாங்களா? இந்த காலத்து பெண்களை பத்தியே நான் பேசல. என்ன சொல்றா? அவன் இறை நம்பிக்கை உடையவனாக இருந்தால் கண்டிப்பாக அவன் கெட்டதை சொல்ல மாட்டான். திருப்பணி பண்ணணும், கோவில்ல போய் உழவார பணி செய்யணும், ஈசன் கோயில திரு அலகிடணும், கோலம் போடணும், இப்படியெல்லாம் ஒருத்தன் ஒரு கணவன் சொன்னான்னா அவர் சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், எதிர்த்து பேச மாட்டோம். இப்பேற்பட்ட ஒரு ஒரு பக்திமான எனக்கு கணவனா, அதாவது எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உன்மீது பக்தி உள்ளவர்களாக எங்களுக்கு கணவனாக அமைய மட்டும் இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல். ஈசனே நீதான் அந்த அந்த பாவை நோன்பு மாதிரியே தான் இங்கேயும் அவ என்ன கேக்குறா, இறைவா எனக்கு நல்ல கணவன் வேண்டும். அங்க ஆண்டாளும் திருப்பாவையிலேயும் அதே தான் கேக்குறா, எங்களுக்கெல்லாம் நல்ல கணவன் யார போல, காத்யாயனி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோப சுதம் தேகி பதிம் மே குருதே நமக. நந்தகோபனை போன்ற அவனுடைய புத்திரன் சுதன் கிருஷ்ணனை போன்ற ஒரு கணவன் வேண்டும், சகல கல்யாண குணங்களை கொண்ட அப்படி வேணுங்கிறதே தான் இங்கே என்ன சொல்றா, இறைவன் மீது பக்தி உள்ள ஒருவனை நான் திருமணம் செய்து கொண்டால் அவர் என்ன சொல்றாரோ அந்த கோவிலுக்கு இதெல்லாம் செய்யணும்னு திருப்பணிகளை சொல்லும் பொழுது நான் எதிர்த்து பேசாம எல்லாத்தையும் ஏத்துப்போம். இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை மட்டும் இந்த ஈசன் எங்களுக்கு கொடுத்து விட்டால் என்ன குறையும் இல்லோம் ஏலோம் ரெம்பாவாய். எங்களுக்கு என்ன வாழ்க்கையில ஒரு கவலையும் கிடையாது, நாங்க ரொம்பவே சந்தோஷமாக இருப்போம். இந்த சந்தோஷத்தை நீ தரணும்னாக்கா உன்னை நாங்கள் பணிய வேண்டும், உன்னை பணிகின்றவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருள் பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியன். உன்னை பிரானாக நாங்க அடைஞ்சிருக்கோம் பாரு, இதுதான் பாக்கியம். பூர்வ ஜென்ம சுகிருதம் இல்லாவிட்டால் ஒருவனுக்கு இந்த வாழ்க்கையில் பக்தியோ அல்லது பக்தி சார்ந்தவர்களுடைய நட்போ கிடைக்காது அப்படிங்கிறத ரொம்ப அழகா மணிவாசகர் சொல்லியிருக்க. இனி நாம அடுத்த பாட்டை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.